Hi friends, actor Santhanam அவர்கள் டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ப்ரமோஷன் கொடுத்த இன்டர்வியூல அஜித் சார் கூட Interview பண்ணதை பத்தி பேசியிருக்காரு. கிரீடம் படத்துலயும் பில்லா படத்துலயும் தொடர்ந்து அஜித் சார் கூட நடிச்சேன். அஜித் சார் கூட டே ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன். அவர் என் கூட உட்காந்து சாப்பிடுவாரு அண்ட் நிறைய விஷயங்கள் பத்தி பேசுவாரு. இப்படின்னு அந்த ஷூட்டிங் நாட்கள் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சந்தானம் ஒரு Interview பண்ணணும், அதை நீங்க தான் பண்றீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் உடனே சார் யாரை சார் Interview எடுக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு என்னதான் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு மிகப்பெரிய ஷாக் ஆனிச்சு. ஏன்னா அது வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூமே கொடுக்காத ஒரு மனுஷன் சடனா ஏன் Interview கொடுக்க வந்தாரு, அதுவும் என்ன வச்சு பண்ணணும்னு சொன்னாரே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தது. அது ஒரு செம்ம ஸ்வீட் மூமெண்ட். அந்த Interview அப்ப சந்தானம் நீங்க என்ன கேட்கணுமோ ஓப்பனா கேளுங்க, எதா இருந்தாலும் பிராங்கா பேசுங்க அப்படின்னு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாரு. அதனாலே தான் அந்த Interview அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருந்த லேடிஸ்லாம் நிறைய கொஸ்டின் அஜித் சார் கேட்டாங்க. அஜித் சாரும் அதுக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவா ஃபன்னா செம்ம மொமெண்டா இருந்தது எல்லாமே. அதே போல அகைன் நடக்காதா அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த டைம்ல அந்த மாதிரி ஒரு Interview கிடைச்சா சும்மா சூப்பரா இருக்கும். சீக்கிரமே அதுக்கான மொமெண்ட் நடக்கும் அப்படின்னு சந்தானம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் சந்தானம் அவர்கள் ஹீரோவா இருந்து இப்ப திரும்ப காமெடியனா ரெண்டு மூணு படத்துல கமிட் ஆகிட்டாரு. எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்துல எஸ்டிஆர் கூட செம சப்போர்ட்டிவ் ரோலா நடிக்கிறாரு. அகைன் நம்ம தல அஜித் சார் கூடவும் ஒரு படம் கமிட் ஆகணும். இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய விருப்பம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டைம் நம்ம சந்தானம் அவர்கள் அஜித் சாரை வச்சு ஒரு Interview எடுத்தா எவ்வளவு செம மொமெண்டா இருக்குன்றத நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.